வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கொத்தமல்லி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஒரு மூணு பல் பூண்டும் சின்ன சின்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், சோம்புத்தூள், சீரகத்தூள் எல்லாமே அரை அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்கிற ஒரு கட்டு கொத்தமல்லியோடு சேர்த்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் ஒரு பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு சின்ன சின்னமாக கட் பண்ணி வச்சுருக்கிற உடச்சி வச்சுருக்கிற முந்திரி பருப்பை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த முந்திரி பருப்பை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். கடைசியாக நம்ம வந்து அந்த சாதத்தில் தூவுனா நல்லாயிருக்கும். இப்போ இதே நெய்யிலே நான் வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பும் ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு காஞ்ச மிளகாயும் கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த நெய்யில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா கிளறிக்கணும். அதுலேருந்து கொஞ்சமாக நெய் வந்து பிரிஞ்சு மேலே வரும். அது வரைக்கும் நம்ம வந்து கிளறி எடுத்துக்கலாம். நான் முதலையே வந்து சாதத்தை வந்து நல்லா வேக வச்சுட்டு ஆற வச்சு வச்சுருக்கேன். உப்பு போட்டு வேக வச்சு ஆற வச்சுருக்கேன். ஸோ அந்த சாதத்தை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த கொத்தமல்லி கலவையில் கிளறிக்க போகிறோம். சாதம் நல்லா ஆறுனா தான் குழையாமல் நல்லாயிருக்கும். நம்ம நல்லா கிளறினதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் இதிலே சேர்த்துடலாம். சூப்பரான இந்த கொத்தமல்லி சாதத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.